அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசலிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானோ தாலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாட்களிலேயே மிக சிறந்த நாள் ஜும்மா நாள். இன்று இந்த நாளின் முழு ரஹ்மத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். அல்லாஹ் சுபானோ தாலா படைச்ச ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் சிறப்பானது தான். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. எல்லா மாதங்களும் சிறப்பானது, எல்லா நாட்களும் சிறப்பானது. இருந்தாலும் அல்லாஹ் ஒரு குறிப்பிட்ட மாதத்தை ஒரு குறிப்பிட்ட நாளை சிறப்பாக்கி வச்சிருப்பான். அது ஏன் சொல்லிட்டு நமக்கு சில விஷயங்கள் வெளிப்படையாக தெரியும். இப்போ ரமதான் மாதம் சிறப்பான மாதம்னா அந்த மாதத்தில் குரான் இறக்கப்பட்டது, அந்த காரணத்தால் அது சிறப்பு பெறுகிறது அப்படின்னு நமக்கு தெரியும். அதே போல் துல்ஹஜ் மாதம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அந்த ஹஜ்ஜோட முக்கியமான விஷயங்கள் அதில் இருக்குது. இதனால் இந்த மாதம் சிறப்பான மாதம் சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். சில விஷயங்கள் பொதுவாக வெளிப்படையாக தெரியும், சிலது தெரியாது. அல்லாஹ்வே மட்டுமே அறிந்த ரகசியமாக இருக்கும். மனுஷங்களுக்கும் தெரியாது, மலக்குமார்களுக்கும் தெரியாது, நபிமார்களுக்கும் கூட தெரியாது. அந்த ஒரு விஷயந்தான் மறுமை நாள். மறுமை நாளை பொறுத்த வரைக்கும் மறுமை நாள் இருக்குது, மறுமை நாளில் இப்படிலாம் நடக்கும், அந்த நாள் வரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி அடையாளங்கள்லாம் இருக்குது சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கின்றான். நபிமார்களும் தன்னுடைய சமூகத்திற்கு சொல்லி எச்சரிக்கிறாங்க. ஆனால் எந்த நபிமார்களும் இந்த நாளில் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே இல்லை. மறுமை நாள் பற்றி யாருக்குமே தெரியாது, அல்லாஹ் மட்டுமே அறிந்த ஒரு விஷயம். அந்த மறுமை நாள் இந்த நாளில் தான் நிகழும், அதை மட்டும் அல்லாஹ் தெளிவாக சொல்லிட்டான். அந்த நாள் ஜும்மா. ஜும்மா நாளில் தான் மறுமை இருக்குது, அது தெரியும். ஆனால் அது எந்த ஜும்மா, எந்த வருஷத்தில் வரும், அதெல்லாம் நமக்கு தெரியாது. இப்படி அல்லாஹ் சிறப்பித்த அந்த மாதம், சிறப்பித்த அந்த நாட்களில் ஜும்மா தினமும் ஒன்று. ஜும்மா தினத்திற்கு சொல்லிட்டு ஒரு சிறப்பு இருக்குது. அல்லாஹ் அந்த நாளை சிறப்பிச்சிட்டான். இந்த நாளில் சிறப்பு இருக்குது, இந்த நாளை நீங்கள் இந்த அமல்கள் செஞ்சால் இவ்வளவு சிறப்பு, இந்த நாளில் இந்த விஷயங்கள்லாம் நடந்து இருக்குது, இதற்கு மேல் நடக்க போகும் ஒரு மிகப்பெரிய நிகழ்வு இந்த நாளில் இருக்குது சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லியாச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தெளிவாக சொல்லிட்டாங்க. இந்த உலகத்துல தான் இந்த ஜும்மா தினம் சிறப்புன்னு அப்படின்னு இல்லை, மறுமையிலும் இந்த தினத்திற்கு சிறப்பு இருக்குது. மறுமையிலையும் ஜும்மா இருக்குது. அந்த ஜும்மா நாளில் தான் ஒரு சந்தை இருக்குமா. அந்த சந்தையில் ஜும்மா அன்னைக்கு எல்லாம் போய் நம்ம ஷாப்பிங் பண்ணுறோம்ல, அதை மாதிரி விரும்பின பொருட்களை வாங்கலாம் அப்படின்னு இருக்குது. அப்போது இந்த உலகத்துலேயும் இந்த நாள் சிறப்பு பெறுகின்றது, மறுமையிலும் சிறப்பு இருக்குது. ரெண்டுத்துலேயும் சிறப்பான ஒரு நாள்னா அது ஜும்மா. அதனால் இந்த ஜும்மா நாளில் உங்களால் எந்த அளவுக்கு அதிகமாக அமல்களை செய்ய முடியுமோ, எவ்வளவோ அதிகமாக நன்மைகளை பெற முடியுமோ, நம்ம கிட்ட ஆரோக்கியமும் ஆயிலும் இருக்கும்போதே நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த வகையில் நம்ம சேனலில் வாரம் வாரம் சிறப்பான துவாக்களை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கும் ஒரு மிக சிறந்த துவாவை தான் சொல்ல போகிறோம். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் இந்த துவாவை நீங்கள் ஒரு முறை ஓதுனா இதோட நன்மைகளை மலக்குமார்கள் பதிவு செய்கின்றனர். அதுவும் எத்தனை மலக்குமார்கள்? 30க்கும் மேற்பட்ட மலக்குமார்கள். ஒரு மலக்கு நமக்காக நன்மையை பதிவு செய்வதே மிகப்பெரிய விஷயம். ஏன்னா இங்கே நாம் தொழுகிறோம், ஓதுறோம், எல்லாம் செய்கிறோம், எல்லா அமல்களும் செய்கிறோம். ஆனால் அந்த அமல்கள் எல்லாம் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா, அதற்காக நன்மை நமக்கு கிடைக்குமா சொல்லிட்டு நமக்கு தெரியவே தெரியாது. நாம் செஞ்சிட்டோம், அவ்வளவுதான். கொடுக்கறதும் கொடுக்காததும் அவனுடைய இஷ்டம். ஆனால் இந்த ஒரு துவாவை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த துவாவை நீங்கள் ஓதுறீங்க, உடனடியாக உங்களுக்கு நன்மை கிடைச்சிரும். ஏன்னா தெளிவாக ஹதீஸில் இருக்குது, இந்த துவாவை நீங்கள் ஓதுனா உங்களுக்காக மலக்குமார்கள் நன்மையை பதிவு செய்கின்றனர். அதுவும் எத்தனை மலக்குமார்கள்? 30க்கும் மேற்பட்ட மலக்குமார்கள். ஆக இந்த ஒரு துவாவை நாம் ஓதுனா உறுதியாக நமக்கு நன்மை கிடைக்கும். அது தெளிவாக தெரிகின்ற விஷயம். இப்படி உறுதியாக ஒரு பலன் கிடைக்கும், நன்மை கிடைக்கும் என்ற ஒரு அடிப்படையில் தெரிஞ்ச ஒரு துவாவை ஓதி பிறகு நம்முடைய கஷ்டங்களை தேவைகளை கேட்கும்போது அல்லாஹ் மறுக்காமல் தருவான். அந்த வகையில் இன்னைக்கு நான் இந்த ஒரு துவாவை 11 முறை ஓதுறேன். என் கூட சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. 11 முறையோடு நிறுத்தாமல் தொடர்ந்து ஓதிக்கிங்க. ஓதி பிறகு துவா செய்யுங்க. உங்கள் தேவைகளை கஷ்டங்களை அல்லாஹிடம் கேளுங்க. எப்போ இந்த துவா ஓதணும்னு சொன்னால், அசர், இன்னைக்கு அசர் தொழுதுட்டு அதே இருப்பில் யார்கிட்டயும் பேசாதீங்க, எழுந்திரிக்க வேண்டாம். அப்படியே அதே இருப்பில் உதுவோடு இருக்கணும். இந்த துவாவை ஓதிக்கிங்க. நான் 11 முறை சொல்லிட்டு நீங்கள் 11 முறையோடு நிறுத்திடாதீங்க. சின்ன துவா தான் இது, கொஞ்சம் அதிகமான எண்ணிக்கையில் ஓதி பிறகு உங்கள் தேவைகளை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நினச்சா இந்த நாளிலேயே உங்கள் கஷ்டங்களை நீக்கிடுவான். அந்த ஒரு நியத்தோட ஓத ஆரம்பிங்க. இப்போது நான் ஓதுறேன், என் கூட சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. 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 அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி.
புகழ் அனைத்தும் உனக்கே உரியது. தூய்மையும் சுபிட்சமும் மிக்க உனது திருப்புகழை நிறைவாக போற்றுகிறேன். இதில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை புகழக்கூடிய வார்த்தைகள். பொதுவாக நாம் துவா செய்யும் போது அல்லாஹ்வை புகழ்ந்து பிறகு நாம் துவா செஞ்சால் நம்முடைய கோரிக்கைகள் விரைவாக ஏற்கப்படும். அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகளில் இது மிக சிறந்த வார்த்தைகள், இதில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையும். அதனால தான் 30க்கும் மேற்பட்ட மலக்குமார்கள் இந்த துவாவை ஓதவங்களுக்காக நன்மையை பதிவு செய்கின்றனர். அதனால் இது போல சிறப்பான நாட்களில் இந்த மாதிரி சிறப்பான துவாக்களை அதிகமாக ஓதி துவா செய்யுங்க. இன்னைக்கு தான் ஓதணும்னா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. இதை நீங்கள் டெய்லியும் கூட ஓதலாம். இல்லை ஏதாவது உங்களுக்கு ஒரு ஹாஜத் நிறைவேற வேண்டியிருக்கு, ஏதாவது ஒரு கஷ்டம் தீர வேண்டியிருக்கு, அந்த நேரத்தில் கூட நீங்கள் தனியாக ஒரு இடத்துல உக்காந்து அதிக எண்ணிக்கையில் ஓதி துவா செய்யலாம். எப்போ வேணாலும் துவா செய்யலாம். குறிப்பாக இன்றைக்கி அசர் தொழுதுட்டு துவா செய்யுங்க, அதிகமாக துவா செய்யுங்க. மஹ்ரிப் வரை தொடர்ந்து துவா செய்யுங்க. உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு துவா செய்யுங்க. இந்த நேரத்தை, இந்த நாளை ஒருபோதும் தவற விட்டுடாதீங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவருக்கு சோதனையை தருவான். அந்த சோதனையை நீக்குவதற்காக குறிப்பிட்ட ஒரு நாள் ஒரு நேரம் சொல்லிட்டு எழுதி வச்சிருப்பான். இந்த நேரத்தில் இவங்களுடைய கஷ்டம் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரம் இந்த நாளாக கூட இருக்கலாம். அப்படி ஒரு நியத்தோட ஓத ஆரம்பிங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லா கஷ்டங்களும் நீங்கும். உங்களுடைய அனைத்து கஷ்டங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீக்க வேண்டும், உங்களுடைய தேவைகளை நிறைவேற்ற வேண்டும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.